வணக்கம், welcome to think before. 10ஆம் வகுப்பு புதிய பாடப்புத்தகம் இந்திய அரசியலமைப்பு பாடப்பகுதியிலிருந்து 126வது கேள்வியிலேருந்து 185வது கேள்வி வரையும் இந்த பாடத்தில் மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் இந்த வீடியோவில் கவர் ஆயிரும். இதை லாஸ்ட் வீடியோ. இதற்கு முந்தைய வீடியோக்களுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அதில் 1 முதல் 125 கேள்விகள் வந்து ஒரே பாடத்துலேருந்து கொடுக்கப்பட்டுள்ளது. எந்தெந்த டைப்பில் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி மேக்ஸிமம் கவர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா அந்த வீடியோ செக் பண்ணி பாருங்கள். 126வது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த குறிப்பிட்ட அம்சத்தை வலியுறுத்துகின்றன? இது சரியான பதில் தேசிய மதிப்புகளும் பொறுப்புகளும். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி. ஸோ கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் வந்து ஒரே ஆன்சர்ஸ் மாதிரி தெரியும், ஆனால் கொஸ்டின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கொஸ்டின்ஸில் மேக் பண்ணியிருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்துருந்தவங்க இதே கொஸ்டின் ரிப்பீட் ஆகுதுன்னு சொல்லி இது பண்ண வேண்டாம். ஸோ இந்த மாதிரி கொஸ்டின்ஸும் கேட்டு இதற்கான விடை இந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டா போதும். அடுத்து 127வது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த சட்டப்பிரிவின் கீழ் அளிக்கப்படுகிறது? சரியான பதில் 51A. 128வது கேள்வி, தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தை மதிக்க வேண்டும் என்று கூறப்படுவது எதில் அடங்குகிறது? சரியான பதில் அடிப்படை கடமைகள். 129வது கேள்வி, குடிமக்களின் அடிப்படை கடமைகள் யார் மீது பொருந்துகிறது? விடை இந்திய குடிமக்கள். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி 130, 42வது சட்ட திருத்தத்தின் முக்கிய நோக்கம் என்ன? அடிப்படை கடமைகளை சேர்ப்பது. அடுத்து 131வது கேள்வி, சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டியின் பரிந்துரை அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சட்ட திருத்தம் எது? 42வது சட்ட திருத்தம் வந்து சர்தார் ஸ்வரன் சிங் கமிட்டி பரிந்துரையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. டிஎன்பிஎஸ்சி தமிழ்நாடு அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகிறவங்க அரசியல் அமைப்பு அந்த பகுதியிலேருந்து கண்டிப்பாக கொஸ்டின்ஸ் கேட்பாங்க, செக் பண்ணிட்டு போங்க. 132வது கேள்வி, சட்டப்பிரிவு 51Aயின் முக்கியமான ஒழுங்கு என்ன? இதுக்கு முன்னாடி 51A அப்படின்னு சொல்லி விடையில ஒரு கொஸ்டின்ஸ் பார்த்துருப்பீங்க. 127வது கேள்வி, அதே கொஸ்டின்ஸை வச்சு ஆன்சர்ஸ் அப்ஜெக்டிவ் டைப்பில் எப்படி கேட்பாங்க அப்படின்னு. சட்டப்பிரிவு 51Aயின் முக்கியமான ஒழுங்கு என்ன? சரியான பதில் அரசியலமைப்பை மதித்தல். அடுத்து 133, அடிப்படை கடமைகள் சட்டப்பூர்வமா அல்லது ஒழுங்கு நிலைமையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான பதில் சட்டப்பூர்வமானவை. அடிப்படை கடமைகள் வந்து சட்டப்பூர்வமானவை.
134வது கேள்வி, 51Aவில் அடங்கிய கடமைகளின் அடிப்படையான நோக்கம் என்ன? ஸோ 51A அந்த பிரிவை வச்சு எத்தனை கொஸ்டின்ஸ் மேக் பண்ணியிருப்பாருங்க. சரியான பதில் தேசிய ஒருமைப்பாட்டை பாதுகாத்தல். அடுத்து 135வது கேள்வி, அடிப்படை கடமைகள் எந்த அரசியலமைப்பின் தாக்கத்தால் சேர்க்கப்பட்டன? விடை ரஷ்யா. அடுத்து அடிப்படை கடமைகள் அந்த பகுதியிலிருந்து கேள்வி. அடிப்படை கடமைகளில் 136வது கேள்வி பாருங்க. அடிப்படை கடமைகளில் இந்தியாவின் ஒற்றுமையை பேணும் கடமை எதுன்னு கேட்டிருக்காங்க. இது சரியான பதில் இந்தியாவின் இறையாண்மை, ஒற்றுமை, ஒருமைப்பாடு பேணுதல். அடுத்து 137வது கேள்வி, 86ஆம் அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட 11வது அடிப்படை கடமை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான விடை குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை வழங்குதல். 86ஆம் அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் அறிமுகப்படுத்தப்பட்ட 11வது அடிப்படை கடமை வந்து குழந்தைகளுக்கு கல்வி வாய்ப்புகளை வழங்குதல். அடுத்த கேள்வி, முக்கியமான கேள்வி, காடுகள் மற்றும் வனவிலங்குகளை பாதுகாத்தல் என்பது அடிப்படை கடமைகள் எதனால் வழங்கப்படுகிறது? சட்டப்பிரிவு 51A. 51A சட்டப்பிரிவு வந்து கவனமாக படிச்சுக்கோங்க, நிறைய கொஸ்டின்ஸ் அதுலேருந்து வருது. 139வது கேள்வி, அடிப்படை கடமைகளின் நோக்கம் என்ன? சரியான பதில் குடிமக்களின் சமூக பொறுப்புகளை விளக்குதல். அடுத்த கேள்வி 140வது கேள்வி, மனிதநேயம் மற்றும் ஆராய்ச்சி மனப்பான்மையை மேம்படுத்துவது எந்த அடிப்படை கடமையுடன் தொடர்புடையது? இதுக்கு விடை அறிவியல் கோட்பாடு வளர்த்தல். அடுத்து நடுவண் மாநில உறவுகள் சம்பந்தப்பட்ட கேள்விகள். 141வது கேள்வி, நடுவண் நாடாளுமன்றம் எந்த பட்டியலின் மீது பிரத்யேக சட்டமியற்றும் அதிகாரம் கொண்டுள்ளது? விடை நடுவண் பட்டியல். 142வது கேள்வி, முக்கியமான கேள்வி, TNPSCல கேட்டிருக்காங்க. நடுவண் மாநில அதிகார பகிர்வு, நடுவண் இருக்கிறது மத்தியன்னு சொல்லி கூட கொடுப்பாங்க. மத்திய மாநில அதிகார பகிர்வு எந்த அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ளது? அட்டவணை 7ஆம் அட்டவணை. 143வது கேள்வி, மத்திய அதாவது நடுவண் பட்டியலில் உள்ள துறைகளின் தற்போதைய எண்ணிக்கை என்ன? விடை 100. 144வது கேள்வி, 42வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்ட துறைகளில் ஒன்று. இது முக்கியமான கேள்வி. மேலே கூறிய அனைத்தும், அதாவது கல்வி, நீதிமன்ற நிர்வாகம், வனவிலங்குகள் பாதுகாப்பு, இது எல்லாமே 42வது அரசியலமைப்பு திருத்தத்தின் மூலம் மாநில பட்டியலிருந்து பொதுப்பட்டியலுக்கு மாற்றப்பட்டது.
அடுத்து 145வது கேள்வி, பொதுப்பட்டியலில் உள்ள துறைகளில் நடுவண் மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையிலான முரண்பாடுகள் ஏற்பட்டால் எந்த அரசின் சட்டம் வெற்றி பெறும்? மத்திய அரசின் சட்டம் தான் வெற்றி பெறும், நடுவண் அரசு விடை. அடுத்து நிர்வாக உறவுகள் சம்பந்தப்பட்ட கேள்விகள். நிர்வாக உறவுகளில் முதல் கேள்வி 146வது கேள்வி, ஒரு மாநில அரசின் நிர்வாக அதிகாரம் எங்கு பொருந்தும்? அந்த சொந்த மாநிலத்தில் மட்டும் பொருந்தும். விடை. 147வது கேள்வி, நடுவண் அரசின் சிறப்பு நிர்வாக அதிகாரங்களில் ஒன்றில் குறிப்பிடப்பட்டிருப்பது என்ன? ஒப்பந்தங்கள் மற்றும் உடன்படிக்கைகள் அங்கீகரித்தல். 148வது கேள்வி, நாடாளுமன்றத்தின் தொடர்பான சட்டங்களை நடுவண் அரசு எந்த அதிகாரத்தின் கீழ் இயற்றுகிறது? நிர்வாக அதிகாரம், பிரத்யேக நிர்வாக அதிகாரத்தின் கீழ் இயற்றுகிறது. அடுத்து நிதி உறவுகளில் முதல் கேள்வி, அதாவது 149வது கேள்வி, நடுவண் மத்திய மாநில நிதி உறவுகள் எந்த பகுதியில் குறிப்பிடப்பட்டுள்ளது? முக்கியமான கேள்வி, பகுதி 12. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, நிதி உறவுகள் குறிப்பாக எந்த சட்டப்பிரிவுகளின் கீழ் விளக்கப்படுகின்றன? விடை 268 முதல் 293 பிரிவுகள். அந்த சட்டப்பிரிவின் கீழ் நிதி உறவுகள் பற்றி குறிப்பிடப்படுகிறது. அடுத்த கேள்வி 151வது கேள்வி, நடுவண் மாநில நிதி உறவுகளின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கு சரியான பதில் நடுவண் மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி உறவுகளை விளக்கம் சம்பந்தமாக இதனுடைய முக்கிய நோக்கம். நிர்வாக உறவுகளில் 152வது கேள்வி, மாநில அரசின் நிர்வாக அதிகாரம் எந்த அளவில் உட்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது தனிப்பட்ட மாநிலத்திற்கு மட்டும். இது முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். 153வது கேள்வி, நடுவண் அரசு அதாவது மத்திய அரசுக்கு சிறப்பு நிர்வாக அதிகாரம் தரும் இரண்டாவது அம்சம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான பதில் ஒப்பந்தங்களை மாநில அரசுகள் அங்கீகரிப்பது. நடுவண் அரசுக்கு சிறப்பு நிர்வாக அதிகாரம் தரும் இரண்டாவது அம்சம் ஒப்பந்தங்களை மாநில அரசுகள் அங்கீகரிப்பது. அடுத்து நிதி உறவுகள்லேயே 154வது கேள்வி, நிதி உறவுகளின் முக்கிய அம்சம் எதுன்னு கேட்டிருக்காங்க. நடுவண் மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான நிதி விநியோகம். 155வது கேள்வி, எந்த சட்டப்பிரிவு மத்திய மாநில நிதி உறவுகளை பற்றிய தகவல்களை ஆரம்பமாக அளிக்கிறது? விடை 268. சட்டப்பிரிவு 268 வந்து நடுவண் மாநில நிதி உறவுகளை பற்றிய தகவல்களை ஆரம்பமாக அளிக்கிறது. 156வது கேள்வி, நடுவண் மாநில நிதி உறவுகள் எந்த அளவுக்குள் பரவியுள்ளன? விடை 268 முதல் 293 வரை. 157வது கேள்வி, நடுவண் மாநில நிதி உறவுகள் எந்த பகுதிகளுக்குள் அடங்கியுள்ளது? நிதி உறவுகள் மற்றும் ஒழுங்குகள். சரியான பதில். அடுத்து நடுவண் மத்திய மாநில உறவுகள் பற்றியான கேள்வி தான். 158வது கேள்வி, குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட நிதிக்குழு எந்த சட்டப்பிரிவின் கீழ் அமைக்கப்படுகிறது? முக்கியமான கேள்வி. 280 சட்டப்பிரிவு 280 கீழ் குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்பட்ட நிதிக்குழு இந்த சட்டப்பிரிவின் கீழ் அமைக்கப்படுகிறதுன்னு கேட்டிருக்காங்க. விடை வந்து 280. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, அதுக்கு அடுத்தவும் முக்கியமான கேள்வி, ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. சர்க்காரியா குழு எந்த ஆண்டில் நியமிக்கப்பட்டது? டிஎன்பிஎஸ்சியில் இந்த சர்க்காரியா குழு, ஸ்வரன் சிங் கமிட்டி குழு இந்த மாதிரி கொடுத்துட்டு பொறுத்து டைப்பில் 1 மார்க் மாதிரி கேட்பாங்க. ஸோ சர்க்காரியா குழு வந்து 1983. அடுத்து டாக்டர் PV Rajamannar தலைமையிலான குழு எந்த மாநிலத்தால் நியமிக்கப்பட்டது? இது எப்படி கேட்பாங்கன்னா, அது தமிழ்நாடு மேலே கொடுத்துட்டு எந்த குழு மாநிலத்தால் நியமிக்கப்பட்டது அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. மத்திய மாநில உறவுகளை ஆராய தமிழ்நாட்டில் யாருடைய தலைமையின் கீழ் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்கன்னா PV Rajamannar, doctor PV Rajamannar. டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க, செக் பண்ணி பார்க்குறவங்க செக் பண்ணி பாருங்கள். அடுத்த கேள்வி, சர்க்காரியா குழுவின் பரிந்துரைகளில் எத்தனை பரிந்துரைகள் செயல்படுத்தப்பட்டன? முக்கியமான கேள்வி. 180 பரிந்துரைகளை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. அடுத்து அலுவலக மொழிகள் சம்பந்தப்பட்ட கேள்வி. அரசியலமைப்பின் 8ஆம் அட்டவணையில் முதலில் எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டிருந்தன? முக்கியமான கேள்வி 14. அடுத்து 8ஆம் அட்டவணையில் இப்போது எத்தனை மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளன? 22 மொழிகள் வந்து இப்போ அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. ரெண்டுமே முக்கியமான கேள்வி. அடுத்த கேள்வியும் முக்கியம்தான். செம்மொழி, இந்தியாவில் செம்மொழி என்ற வகைப்பாட்டில் முதன் முதலில் எந்த மொழி சேர்க்கப்பட்டது? ஸோ முதன் முதல்ல தமிழ் மொழி தான் சேர்த்தாங்க. அது எந்த வருடம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சு வச்சுக்கணும். ஸோ தெரிஞ்சிருந்தவங்க கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, செம்மொழி என்ற வகைப்பாட்டியல் 2014 சேர்க்கப்பட்ட மொழி எது? 2014 செம்மொழி அந்த வகையில் வந்து ஒடியா மொழியை வந்து சேர்த்துருந்தாங்க. ஸோ மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் வந்து செம்மொழியில் அடங்கியிருக்கா, எந்தெந்த வருடம் அப்படின்னு சொல்லி படித்திருந்தவங்க கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணுங்கள், அடுத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து அவசர நிலைகள்.
முக்கியமான கேள்வி, வெளிப்புற அவசர நிலை எப்போது அறிவிக்கப்படுகிறது? போரினால் அல்லது வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பினால் வந்து வெளிப்புற அவசர நிலை அறிவிக்கப்படுகிறது. அடுத்த கேள்வி, உள்நாட்டு அவசர நிலை எந்த ஆண்டுகளில் அறிவிக்கப்பட்டது? இந்தியாவில் வந்து 1962, 1971, 1975 வந்து உள்நாட்டு அவசர நிலை வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. யாருடைய அப்போதைய பிரதமர் யார், குடியரசுத் தலைவர் யார் இருந்தாங்க, எல்லாமே பார்த்து வச்சுக்கணும். அடுத்து ரெண்டு கேள்வி முக்கியமான கேள்வி, மாநில அவசர நிலை எந்த சட்டப்பிரிவின் கீழ் அறிவிக்கப்படுகிறது? ஸோ மாநில அவசர நிலை வந்து சட்டப்பிரிவு 356 கீழ் அறிவிக்கப்படுகிறது. அடுத்து 168வது கேள்வி, இந்தியாவில் முதன் முறையாக மாநில அவசர நிலை எங்கு எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மாநில அவசர நிலை வந்து இந்தியாவில் முதன் முதலாக பஞ்சாப் மாநிலத்தில் வந்து 1951ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது. ஸோ அப்போதைய பஞ்சாப் மாநிலத்தின் அந்த பஞ்சாப் மாநிலத்தை பற்றியான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். அப்போ யார் இருந்தாங்க, அந்த மாநிலத்தில் வந்து முதலமைச்சர் ஆட்சி இருந்ததா, குடியரசுத் தலைவர் ஆட்சி இருந்ததா அப்படின்ற போல தகவல்களை வந்து நீங்கள் சேகரித்து வச்சுக்கணும். 169வது கேள்வி, நிதி சார்ந்த அவசர நிலையின் கீழ் உரிய ஆணையின் மூலம் எதனை குறைக்கலாம்? விடை ஊதியம் மற்றும் படிகள். அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, இந்தியாவில் இதுவரை நிதி சார்ந்த அவசர நிலை அறிவிக்கப்பட்டதா? இல்லை. அடுத்த கேள்வி, நடுவண் மாநில உறவுகளை பற்றியான கேள்வி. நிதிக்குழு பரிந்துரைகளின் அடிப்படையில் நடுவண் அரசால், அதாவது மத்திய அரசால் வசூலிக்கப்படும் வரிகள் எப்படி பயன்படுத்தப்படுகின்றன? விடை மாநில அரசும் நடுவண் அரசும் பகிர்ந்து கொள்கின்றன. அடுத்த கேள்வி, 1969ஆம் ஆண்டில் தமிழக அரசு நியமித்த ராஜமன்னார் குழு பார்த்துருந்தீங்களா? முன்னாடியே ஒரு இது கேட்டிருந்தேன். குறிக்கோள் என்ன கேட்டிருக்காங்க? மத்திய மாநில உறவுகளை ஆராய அமைக்கப்பட்ட குழு வந்து ராஜமன்னார் குழு. ஆண்டு வந்து 1969. இந்த குழுவை நியமித்த மாநிலம் எதுன்னு கேட்டாங்கன்னா தமிழ்நாடு. அலுவலக மொழிகள் சம்பந்தப்பட்டது. இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணை தொடர்பான முக்கிய அம்சம். விடை அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளின் பட்டியல். அடுத்த கேள்வி, 2004ஆம் ஆண்டு செம்மொழி வகைப்பாட்டின் கீழ் இணைக்கப்பட்ட இரண்டாவது மொழி. ஸோ சமஸ்கிருதம் இரண்டாவது மொழி, தமிழ் வந்து முதல் மொழி. சமஸ்கிருதத்தை வந்து 2004 வந்து இது பண்ணியிருக்காங்க. தமிழை வந்து எந்த வருடம் இது பண்ணாங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணுங்க. 175வது கேள்வி, நிதி சார்ந்த அவசர நிலை எதற்காக அறிவிக்கப்படுகிறது? இந்தியாவின் நிதிநிலை ஆபத்தில் இருந்தாலும் வந்து நிதி சார்ந்த அவசர நிலை அறிவிப்பாங்க. 176வது கேள்வி, அவசர நிலையின் போது ஊதியங்களில் மாற்றங்களை நிர்ணயிக்க எந்த அதிகாரி அனுமதிக்கிறார்? விடை குடியரசுத் தலைவர்.
அடுத்த கேள்வி, முக்கியமான கேள்வி, மாநில அவசர நிலை அதிகபட்சம் எத்தனை ஆண்டுகள் நீடிக்க முடியும்? விடை 3 ஆண்டுகள் தான் நீடிக்க முடியும். அடுத்து, அரசியலமைப்பின் சட்டத்தில் மாற்றம், மேம்படுத்துதல் மற்றும் சிறு மாறுதலை குறிக்கும் சொல். முக்கியமான கேள்விங்க, போட்டித் தேர்வில் கேட்பாங்க. அமெண்ட்மெண்ட். ஸோ ஏதாவது ஒரு திருத்தங்கள் செய்தால் வந்து அது அமெண்ட்மெண்ட்னு சொல்லுவாங்க. 179வது கேள்வி, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்யப்படும் அதிகாரங்களை குறிப்பிடும் பகுதி எதுன்னு கேட்டிருக்காங்க. பகுதி வந்து 20 விடை. 180வது கேள்வி, அரசியலமைப்பின் திருத்த மசோதா எவ்வாறு நிறைவேற்றப்படுகிறது? பதில், நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் 3/2 பங்கு வாக்குகளின் ஆதரவு மூலம் வந்து அரசியலமைப்பின் திருத்த மசோதா நிறைவேற்றப்படுகிறது. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, TNPSCயில் கேட்ட கேள்வி, சிறு அரசியலமைப்பு என குறிப்பிடப்படும் சட்ட திருத்தம் எது? 42வது சட்ட திருத்தம் தான் வந்து சிறு அரசியலமைப்பு என குறிப்பிடப்படுகிறது. எந்த ஆண்டில் வந்து இந்த 42வது சட்ட திருத்தம் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆண்டையும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள். திரு MN Venkatachaliah தலைமையிலான தேசிய சீராய்வு ஆணையம் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? முக்கியமான கேள்வி, 2000. திரு MN Venkatachaliah தலைமையிலான தேசிய சீராய்வு ஆணையம் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது? விடை 2000 ஆண்டு, அந்த ஆண்டில் உருவாக்கியிருக்காங்க. 183வது கேள்வி முக்கியமான கேள்வி, MM பூஞ்சி தலைமையிலான 2007ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட ஆணையத்தின் குறிக்கோள் என்ன? விடை, அரசின் பல்வேறு நிலைகள் மற்றும் தொடர்புகளை ஆராய்வதற்காக MM பூஞ்சி தலைமையிலான குழு வந்து 2007ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. 184வது கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது எந்த திட்டத்தின் கீழ்? ஸோ 1946வது அமைச்சரவை திட்டக்குழு, அந்த திட்டத்தின் கீழ் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அடுத்த கேள்வி முக்கியமான கேள்வி, TNPSCயில் கேட்டிருக்காங்க. இந்திய அரசியலமைப்பின் 32வது சட்டப்பிரிவை டாக்டர் BR Ambedkar எவ்வாறு குறிப்பிடுகிறார்? அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா. ஸோ இதை கொஸ்டின்ஸாக கேட்டு மேலே இருக்க கொஸ்டின்ஸாக ஆன்சராக கூட கேட்பாங்க. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று குறிப்பிடப்பட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா அம்பேத்கர். அடுத்த ஒரு கொஸ்டின்ஸ் மேக் பண்ணுற பாருங்க. இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என்று எந்த சட்டப்பிரிவை டாக்டர் BR Ambedkar குறிப்பிடுகிறார் அப்படிங்கிறதுனால சட்டப்பிரிவு 32. அடுத்து ஜஸ்ட் ஒரு ரிமைண்டருக்காக ஒரு கேள்வி, 2004ஆம் ஆண்டில் இந்திய அரசு அறிமுகப்படுத்திய புதிய மொழி வகை என்ன? ஸோ செம்மொழியை வந்து 2004ஆம் ஆண்டு தான் அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம், இரண்டாவது மொழியாக சமஸ்கிருதம் 2004ஆம் ஆண்டு அறிவிக்கப்பட்டது.
ஸோ ஒடியா மொழி, மலையாளம், தமிழ் இதெல்லாம் எந்த வருடங்களில் செம்மொழியாக அங்கீகாரம் பெற்றது என்று தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதற்கு முந்தைய வீடியோக்களையும் செக் பண்ணி பாருங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.